இந்தியாங்கிறது ஆங்கிலேய காலனி ஆதிக்கத்துக்குள்ள தான் இருக்கு. இந்த ஆங்கிலேய காலனி ஆதிக்கத்துக்குள்ள வரும்போது கிறித்தவம் அப்படிங்கிறது பரவ ஆரம்பிச்சிருச்சு தமிழ்நாட்டுக்குள்ள. கிறித்தவம் பரவ ஆரம்பிக்கும் போது யார் வராங்க அப்படின்னு சொன்னா, மீட் ஃபாதரியார் வந்து மண்டைக்காடு, அதாவது நாகர்கோவில்ல இருக்கிற மண்டைக்காடுக்கு பக்கத்துல நெய்யூர் பகுதியில சமயப்பணி, அந்த இறைப்பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, விழிப்புணர்வை ஏற்படுத்துறாரு. இப்படி நம்ம வந்து மார்பகங்கள்ல துணி இல்லாம இருக்கக்கூடாது, நம்முடைய மார்பகங்களை நம்ம மறைக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை அந்த மீட் ஃபாதரியாரு இந்த மக்களுக்குள்ளால ஏற்படுத்துறாரு. இந்த விழிப்புணர்வு ஏற்படும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பண்ணையார்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, உயர் ஜாதிகள் அப்படின்னு தன்னை நம்பிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் இருக்காங்கல்ல, நீங்க எப்படி மார்ல துணி போட முடியும் அப்படின்னு அந்த கேள்வி வருது. இந்த கேள்வி எப்போ எழும்புது, யார் இந்த கேள்வி அவங்களுக்குள்ளால எழுப்புறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேய காலனி ஆதிக்கத்துக்குள்ளால நம்ம இந்திய நாடு இருந்துட்டு இருக்கு. அப்போ திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு கீழே நாஞ்சில் பகுதியும் அந்த திருநெல்வேலி மாவட்டமும் இருந்தாலும் ஆங்கிலேய காலனிகள் சொல்றதை கேட்டுதான் திருவிதாங்கூர் சமஸ்தானமும் சில முடிவுகள் எடுக்கணும். அப்படி இருக்கும்போது கிறித்தவ பணி, இறைப்பணி செய்யறதுக்காக மீட் ஃபாதரியார் வந்து மண்டைக்காடு பகுதியில பக்கத்துல நெய்யூர்ல தங்கி அந்த இறைப்பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இறைப்பணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த மீட் ஃபாதரியார் தான் முதல்ல இந்த விழிப்புணர்வை அந்த மக்களுக்குள்ளால ஏற்படுத்துறாரு. மக்கள் வந்து நிலங்கள்ல வேலை செய்யறதுக்காகவும் சாதிய படிநிலைகள்ங்கிற பெயராலும் நிறைய அடிமைப்படுத்தப்படுறாங்க, நிறைய கொடுமைகள் இந்த மக்களுக்கு நடக்குது. நீங்க முதல்ல என்ன பண்ணுங்க, உங்களுடைய மார்பகங்களை மறைக்கணும், இந்த மார்பகங்கள்ல நம்ம துணி அணியணும் அப்படிங்கிற விழிப்புணர்வை, ஆடை தொடர்பான அந்த விழிப்புணர்வை மீட் ஃபாதரியார் தான் முதல்ல இந்த மக்கள்கிட்ட கொண்டு வர்றாரு. கொண்டு வரும்போது அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து அந்த கிறித்தவத்துக்கு மாறுறாங்க. நாங்க கிறித்தவத்தை தழுவுறோம், கிறித்தவ சமயத்தை தழுவுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிறித்தவ சமயத்தை ஏத்துக்கிறாங்க. ஏத்துக்கும் போது இந்த பண்ணையாரும் இருப்பாங்க இல்லையா, தங்களை உயர் ஜாதிகள் அப்படின்னு நம்பிக்கொண்டு இருக்கிற அந்த சமூக மக்களும் இருக்காங்க இல்லையா, அவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களால இதை தாங்கிக்க முடியல. தாங்கிக்க முடியாம என்ன நடக்குது அப்படின்னா, கொத்தனாவிளை அப்படிங்கிற பகுதியில வந்து இவங்க வந்து ஒரு சந்தைக்குள்ள போகும்போது எப்படி நீ மார்ல துணி அணியலாம் அப்படிங்கிற பிரச்சனையை கிளப்புறாங்க. அந்த பிரச்சனை வந்து அங்க ஒரு பெரிய அளவுல இல்ல, ஒரு சிறிய அளவுல முதன் முதல்ல ஒரு போராட்டம் 1822 வந்து ஆரம்பிக்குது. இது ஆரம்பிச்ச உடனே திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல இந்த வழக்கு வருது. வந்த உடனே ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. மேல துணி போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு அரசாணை வந்து வெளியிடுறாங்க. அந்த அரசாணை வந்தாலும் கூட துணி போடுவதற்கான அந்த உரிமை கொடுக்கப்பட்டது அப்படின்லாம் ஏத்துக்க முடியாது. அந்த அநியாயம் வந்து நடந்துகிட்டே தான் இருந்தது.